அறிவு போதும், சட்ட அறிவு தேவை. இதை பற்றி திருபாவூர் உரையாற்றுவார்.
இடையர் விழுது கருத்தரங்கத்திற்கு வந்து கலந்து கொண்டிருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் புராண அறிவு போதும். புராண அறிவு, அதாவது புராண அறிவுனா கீதை, அப்புறம் ராமாயணம், மகாபாரதம், இந்த அறிவுலாம் வந்து போதும். இன்னைக்கு இன்னைக்கு காலகட்டத்துக்கு எந்த அறிவு தேவை? அதாவது சட்ட அறிவு, விழிப்புணர்வு இருக்கணும் மக்கள்கிட்ட. இன்னைக்கு தேவை. அந்த அறிவை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. தெரிஞ்சுக்கணும், வரலாறு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். அந்த வரலாறு வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. வரலாறு வந்து அது வரலாறு வந்து வரலாறுன்ற மூட பழக்கத்திலேயே மூழ்கி கிடக்கக்கூடாது. எழு எழுந்து தெளிஞ்சு வரணும். தெளிஞ்சு வந்து இன்னைக்கு என்ன தேவையோ அதை அதை வந்து நம்ம பின்பற்றணும். சமுதாயத்துக்கு என்ன தேவை? இன்னைக்கு ஒரு அடிப்படை அடிப்படையா மற்ற கம்யூ மற்ற ஜாதியில சமுதாயத்துல இருக்கிறவங்கலாம் வந்து அடிப்படையா தேவையான விஷயத்தெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நம்ம எதுவுமே தெரிய தெரியாம மூழ்கி கிடக்கிறோம். அதாவது மந்த நிலையிலே இருக்கும், எழுந்து வரல. எழுந்து வரணும்னா சமுதாயத்தை முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணணும் அதை யோசிக்கணும். அடிப்படையான சட்டத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு சாதாரணமா ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை எதிர்கொள்றது எப்படி, எது அதை சமாளிக்கிற வழிமுறை என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம நம்ம சட்டத்துறையில நம்ம வழிகாட்டி, அதாவது ஆலோசனை வழங்குறதுக்கு யாருமே இல்லை. இருக்கிறவங்கள வந்து அவங்கவுங்க வேற வேற சமுதாயத்துக்கு துணையா இருக்காங்க. நம்ம சமுதாயத்துல யாருமே இல்லை. நம்ம சமுதாயத்தை வளர்க்கறதுக்காக புது புதுசா சட்டத்தை வந்து சட்டத்தை மாணவர்களை உருவாக்கணும். சட்டத்துறையில புதுசா புகுத்தணும். ஏற்கனவே ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அட்வொகேட் மீட்டிங் போட்டாங்க இங்க திருவண்ணாமலையில. எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்தாங்க, தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்தாங்க. ஆனா திருவண்ணாமலை மாவட்டத்துல மொத்தமே ஒரு அஞ்சு பேர் தான் வந்தாங்க. என்னன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை, அவங்களுக்குள்ளேயே பாலிடிக்ஸ் இருக்கு. இவன் இவன் கூப்பிட்டா நம்ம எதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒற்றுமை எல்லாத்தையும் ஒற்றுமை ஒண்ணு சேர்க்கணும். அந்த பாகுபாடெல்லாம் ஒண்ணு சேர்த்து ஒரு சமுதாயத்தை வந்து உயர்த்துறதுக்கு முயற்சிக்கணும், முன்னேற்றத்துக்கு வழி வழிவகுக்கணும். அப்புறம் வந்து இப்போ நிறைய அமைப்புகள்லாம் செயல்படுது, அதெல்லாம் ஒருங்கிணைக்கணும்னு சொல்றாங்க. இப்போ அமைப்புகள்லாம் நிறைய செயல்படுதுன்னா இப்பதான் அமைப்புகள்லாம் துவங்க ஆரம்பிச்சிருக்கு. அதெல்லாம் வேற வேற வடிவுல இருக்கும். அதெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். ஏதோ ஒரு மூலியமா அவங்க வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒருங்கிணைக்க முடியும். இளைஞர்கள் தான் இப்பதான் வந்து கொஞ்சம் மீடியா மூலியமா வெளியே வெளியே வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒருங்கிணைச்சு அதுக்கப்புறம் வலுவான பொருளாதாரத்தையும் அரசியலையும் ஏற்படுத்த முடியும். நமக்கு வந்து யாதவ சமுதாயத்து மேல வெறி வேண்டாம். மற்ற ஜாதியை போல ஜாதி வெறி இருக்கிறது வேணாம். ஜாதி உணர்வு இருந்தா போதும். நம்ம சமுதாயத்துல யாராவது ஹெல்ப் கேட்கறாங்க, உதவி கேட்கறாங்கன்னா உதவி செய்யணும், அவ்வளவுதான். மற்றபடி மற்றவங்களை போல ஜாதி வெறி பிடிச்சி அப்படியே ஜாதி பின்னாடியே போகல. ஜாதி கட்சி உருவாக்கி அந்த ஜாதி கடையெல்லாம் புடுங்கி எறியணும். கட்சி பல கட்சி இருக்கு, நம்ம ஜாதிக்குள்ள பல கட்சி இருக்கு, கட்சி தலைவர்கள் இருக்காங்க. அதனாலதான் நம்ம ஒற்றுமை இல்லாம இருக்கோம். ஜாதி கட்சி அந்த தலைவர்கள்லாம் வந்து சொன்னாங்களே போதும். நம்ம வந்து இப்போ ஒரு என்ன பண்ண போறோம்னா, ஒரு உறு உறுதி எடுப்போம். இந்த ஜாதி கட்சியெல்லாம் வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி உறுதி எடுப்போம். இந்த இந்த சமயத்தெல்லாம் உறுதி எடுக்கணும். எல்லாம் ஜாதி கட்சியெல்லாம் மொத்தமே வந்து அகற்றணும். அப்போதான் நம்ம முன்னேற முடியும். அவங்கவுங்களும் நான் தான் தலைவர், நான் என் பின்னாடி நாலு பேர் வாங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க உங்க பின்னாடி வர முடியும்? ஏதாவது மக்களுக்கு செய்யுங்க, அதுக்கப்புறம் மக்களை பார்த்து உங்களை தலைவராக நிர்ணயிக்கலாம். நீங்க நான் வந்த உடனே நான் தான் தலைவர், என் பின்னாடி பத்து பேர் வரணும்னா எப்படி வருவாங்க? மக்களுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? அதை ஃபர்ஸ்ட் அந்த தலைவர்கள்லாம் வந்து புறக்கணிக்கணும். அந்த தலைவர் பின்னாடி போறதையோ மற்றபடி அவங்க கூட்டம் சேர்க்கறதையோ அதெல்லாம் நம்ம வந்து புறக்கணிக்கணும். அவங்களுக்கு ஆதரவு தெரியக்கூடாது. ஏன்னா கூட்டம் கூட்டலாம், சமுதாயத்தை பத்தி பொதுவான கூட்டம் கூட்டலாம், பரவாயில்ல. ஜாதி கட்சி அவங்களும் ஒரு ஒரு ஜாதி, நம்ம ஜாதியிலே பல கட்சி இருக்கு. அந்த கட்சிக்கெல்லாம் நம்ம வந்து ஆதரவு கொடுக்கக்கூடாது. ஆதரவு கொடுக்காம நம்ம வந்து எல்லாமே ஒற்றுமையா இருந்து எல்லாம் ஒரு தலைவரை, அதாவது மாவட்டத்துக்கு ஒரு தலைவரை மாதிரி நிர்ணயிச்சு நம்ம நிர்ணயிக்கிற தலைவரை நிரந்தர அரசியலை ஈடுபடுத்தலாம். அவங்கவுங்களே வந்து வரவங்களெல்லாம் நம்ம ஆதரவு கொடுத்தோம்னா அப்புறம் நம்ம ஏற்கனவே இருந்த கட்சி தலைவர் மாதிரி நம்ம ஏமாற்றி இப்படியே தான் மங்கி போய் அதாவது அடிமட்ட நிலையில தான் இருக்கும், மேலே எழுந்து வர முடியாது. அதனால சிறந்த சமுதாயத்தை வலுப்படுத்தணும்னா நல்ல ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு நல்ல ஒரு சுறுசுறுப்பா செயல்படணும். எல்லா உணர்வோட, ஜாதி உணர்வோட, வெறி இருக்கக்கூடாது, உணர்வோட செயல்படணும். சமுதாய உணர்வு இருக்கணும். உணர்வு இருந்தால் மட்டுமே முன்னேற முடியும். எல்லாருக்குமே நான் எல்லாரும் உதவி செய்யற மனப்பான்மை இருக்கணும். நம்ம ஏன் இந்த நிலைமையில இருக்கோம், கல்வி முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணணும், மற்றபடி என்னென்ன உதவிலாம் நம்மளால செய்ய முடியுமோ நம்மளால முடிஞ்ச உதவி செய்யலாம், அவ்வளவுதான். சொல்லி விடலாம், இவங்க இருக்காங்க இவங்களை பாரு அப்படின்னு செஞ்சு சொல்லி விடலாம். யாருக்குமே அந்த எண்ணம் கிடையாது. எல்லாமே வந்து என்னன்னா கோழைத்தனமா இருக்காங்க. இடையர் எல்லாமே கோழைத்தனமா இருக்காங்கன்னு சொல்லலாம். வீரமாலாம் எங்க பக்கம் இல்லை. அந்த மாதிரிதான் திருநெல்வேலி, அந்த இது ராமநாதபுரம், சிவகங்கை எல்லாம் இருக்காங்க. இந்த குருசாமி அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அந்த மாதிரிலாம் இங்க யாருமே கிடையாது. எல்லாமே கோழை, யாராவது வரலாம், எதனா ஒரு பிரச்சனை வெளியே வர மாட்டாங்க, அப்படிதான் இருக்காங்க. ஆனா அங்க கேள்விப்பட்டிருக்கிற மாதிரிலாம் இங்க இல்லை. அந்த மாதிரிலாம் இந்த சூழ்நிலை இங்க வரவே இல்லை. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா யாரோ ஒரு பிரச்சனை, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்தது, நமக்கு என்ன வந்தது அப்படின்லாம் இருக்கக்கூடாது. எல்லாமே ஒண்ணு சேர்ந்து சமுதாயம் வளர்றதுக்காக முயற்சி இருக்கணும். இளைஞர்களுக்கு வந்து விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும். அவங்கள வந்து படிக்கிறதுக்கு என்ன படிக்கலாம், அதுக்கப்புறம் ஆலோசனை எல்லாம் போடணும். இளைஞர்கள்லாம் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கணும். இப்போ எல்லாமே ஓரளவுக்கு ஸ்ட்ரென்த் ஆக ஆரம்பிச்சாங்க. நிறைய அமைப்புகள் மூலமா எல்லாமே வந்து ஒருங்கிணைக்கப்படுறாங்க. பல்வேறு அமைப்பு இருக்குது, பல்வேறு அமைப்பு, அந்த அமைப்புகள்னாலதான் அவங்க வெளியே வரவே ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளவு நாளும் வந்து யாருமே தெரியாம இருந்தாங்க. இப்போ இத்தனை பேர் கூடுறோம்னா அது பல்வேறு அமைப்பு, ஒரே அமைப்பு இருந்தால் இத்தனை பேர் கூட முடியாது. அந்தந்த அமைப்பு மூலமா இருந்தால் தான் எல்லாமே ஒன்று சேர முடியும். ஒரு அமைப்பு இருக்குன்னா நம்ம அமைப்பால் எவ்வளவு பேர் கூட்ட முடியும்? நம்ம எல்லாம் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குன்னா ஒரு ஒருத்தங்க ரெண்டு பேர் கூட்டலாம், அவங்க மூலியமா கொஞ்சம் வருவாங்க. பல்வேறு அமைப்பு இருக்குதுன்னா அந்த அமைப்புல முக்கியமான இவங்களை மட்டும் கூப்பிட்டு வச்சு எல்லாம் ஒருங்கிணைப்பு பண்ணி அதுக்கப்புறம் சமுதாய வளர்ச்சி என்ன போராட்டம் பண்ணமோ என்ன பண்ணமோ விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம், அவேர்னஸ் தான் கொண்டு வரலாம். அதனால எல்லா அமைப்புகள்லாம் வந்து எல்லா அமைப்புகளுக்கும் ஆதரவு தெரிவிக்கணும், எதிர்ப்பு எதுவும் தெரியக்கூடாது. அவங்க கருத்து அவங்க சொல்றாங்க. பல்வேறு அமைப்பு இருக்கலாம். அந்த பல்வேறு அமைப்புக்கு வந்து இப்போ அந்த பக்கம்லாம் நிறைய அமைப்பு இடையர் இது யாதவர் சமுதாயம் யாதவ டைப் அப்படின்னு நிறைய வச்சிருக்காங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் வழி காட்டினது வந்து எங்கள் செந்தில் அண்ணா தான். F O C Y federation of Chandravamsa Yadavas அப்படின்னு சொல்லி குரூப் வச்சு திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக வந்து ஒரு நாங்கள் கோஆர்டினேட் பண்ணிட்டு வரோம். எங்களை வந்து வழிகாட்டினது. அதுக்கப்புறம் தான் இடையர் விழுதுகளை சேர்ந்து இதில் என்னென்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வரலாறுலாம் இப்போ தான் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி நான் நாங்கள் படிக்கும் போதெல்லாம் வரலாறு எதுவுமே தெரியாது, இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. இதை நீங்கள் சொல்கிறத வச்சு தான் அந்த குரூப்பில் வச்சு நடக்கிற கருத்துக்களை வச்சு தான் தெரிஞ்சுக்கிறோம். இது வரைக்கும் வரலாறு தெரியாது. யாதவர் அப்படின்ற பட்டத்தை தான் நாங்கள் தெரிஞ்சுக்கணும். இது எப்படி வந்தது எல்லாம் தெரியாது. அது தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஆனால் அதுக்கு வந்து இந்த அமைப்பு மூலமா இந்த அமைப்பில் தான் இருக்கணும் அப்படின்லாம் இல்லை. ஏன்னா அந்த அமைப்பில் இருக்கிறதுனால தான் இங்கே தொடர்பு கிடைச்சிது. அதனால எல்லா அமைப்புக்கும் ஒன்று ஒருங்கிணைக்கணும். இந்த அமைப்பு மட்டும்தான் இருக்கணும் இல்லை, எல்லா அமைப்பும் ஒருங்கிணைக்கணும். ஒருங்கிணைச்சாவே போதும். இந்த மூட பழக்க வழக்கங்கள், அதாவது மக்களுடைய வந்து இந்த மூட பழக்கங்கள்லாம் ஆன்மீகம் அதையே நம்பி இருக்காங்க. அதனால பல பிரச்சனை வரும். எதா இருந்தாலும் கடவுள் பார்த்துக்குவார், கடவுள் பார்த்துக்குவாருன்னா எல்லாத்தையும் எல்லாத்தையும் எல்லா தப்பு செஞ்சுட்டு கூட கடவுள் பார்த்துக்குவாரா? அது எப்படி செய்யணும், என்ன பண்ணணும்? கடவுள் பக்தி இருக்கணும். கடவுள் பக்தினா என்ன? நம்ம மனசாட்சி படி செய்யறதுதான் கடவுள் பக்தி. எல்லாத்தையும் கடவுள் பார்த்துக்குவாருன்னா நம்ம எந்த தப்பு செஞ்சாலும் கடவுள் பார்த்துக்குவாரா, கூட இருப்பாரா? பொதுவான வந்து சட்ட விழிப்பு விழிப்புணர்வு வேணும். ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வருதுன்னா சமாளிக்கணும், நம்மளே சமாளிக்கணும். அடுத்தவங்க கிட்ட உதவி கேட்கக்கூடாது. முடியாத பிரச்சனை கேட்கலாம். அது எப்படி சமாளிக்கணும்னு கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும். சட்ட விழிப்புணர்வு வேணும். அது நம்ம சமுதாயத்துல சட்ட வழக்கறிஞர்கள்லாம் நிறைய பேர் இல்லை. அதுக்கெல்லாம் வழக்கறிஞர்கள்லாம் உருவாக்குறதுக்கு நம்மளாம் முயற்சிக்கலாம். ஒரு கிராமத்துக்கு ஒருத்தங்க ரெண்டு பேர் அது மாதிரி. ஏன்னா நம்ம பிரச்சனையை நம்ம எதிர்கொள்ளணும். மற்ற கம்யூனிட்டிலாம் வந்து எஸ்சி எஸ்சிலாம் எஸ்சியில் வேணா பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்ட் இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டு அட்வொகேட்ல ஒரு ஐம்பது பர்சன்ட் எஸ்சி தான் இருக்காங்க. மற்றபடி எம்பிசிலையும் நிறைய இருக்காங்க. ஆனால் நம்ம பிசியில் இது நம்ம யாதவத்தில் பார்த்தீங்கன்னா இடையரில் பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்ட்டுக்கும் கம்மியாக தான் இருக்கும். டென் பர்சன்ட் கம்மியாக இருந்தாலும் அவங்க வந்து ஒரு கோஆர்டினேஷன் இல்லை. அவங்கெல்லாம் வந்து தனித்தனியாக பிரிஞ்சு இருக்காங்க. அவங்க எல்லாம் ஒன்று சேர்க்கணும். ஒரு மீட்டிங் சொல்கிறா ஒருத்தன் கூட வர திருவண்ணாமலையில் போன மாதம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நடந்தது, யாருமே வரல. கேட்டால் அவங்க வேற கட்சி, ஒரே ஜாதி கட்சி வேறு, அவங்களுக்குள்ள பாலிடிக்ஸ் நடக்குது. அதெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ வர சமுதாயத்தில் கல்வி, சட்ட கல்வியை வந்து அதிகரிக்கணும். யார் யார் லா லா படிக்கிறாங்க, சட்டம் படிக்கிறாங்களோ அவங்களாம் ஊக்குவிக்கணும். ஒவ்வொரு கிராமத்துலேயும் நம்மளால முடிஞ்சவங்க, அதான் அந்த இயக்கத்தில் இருக்கவங்க ஒவ்வொருத்தவங்களையும் ஒரு ஒவ்வொரு கிராமத்துலையும் ஒருத்தவங்களை லா படிக்க வைக்கிறது, தத்தெடுத்து அதாவது பராமரிக்கணும், அதுக்கு வழிவகை செய்யணும். இந்த அளவுக்கு பண்ணாதான் சமுதாயத்தை முன்னேற்ற முடியும். சட்ட சட்ட ஒழுங்குல வந்து ரொம்ப கீழ்மட்ட நிலையில இருக்கும். ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கு, அவேர்னஸ் இல்லாமல் இருக்கு. ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள். இப்போ இன்னைக்கு அரசியல்வாதிகள்லாம் எல்லாமே இப்போ அரசியல் இருக்கவங்க எல்லாம் ஒரு இப்போ எம்பி இருக்காங்கன்னா, இப்போ ஏடிஎம்கே எம்பி இருக்காங்க, அதுல பதினஞ்சு பேர் அட்வொகேட், அட்வொகேட்டுக்கு மட்டும் தான் சீட்டு கொடுக்குறாங்க. அட்வொகேட்டு, டாக்டர் இந்த மாதிரி இருக்கவங்க தான் சீட்டு கொடுக்குறாங்க. அப்படி எல்லாம் எம்பி வரானா அவன் அப்படியே அட்வொகேட்டுக்கு பிஎல் படிச்சிடலாம். அந்த மாதிரி நம்ம முன்னாடியே பண்ணி நம்ம ஏன் அரசியலில் வரக்கூடாது? அரசியல் இப்போ எப்படி இப்போ சட்டம் படிச்சோம்னா யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. எந்த தொழில் செய்யறதுக்கும் சட்டம் வந்து முக்கிய முக்கியத்துவம் வகிக்கும். யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செய்யலாம். நம்ம யாருக்கும் இப்போ எனக்கு வயசு வந்து இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது, ஒன்றும் இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது. நான் யாருக்கும் பயப்படுறதில்லை. எங்கே ஸ்டேஷன் போனாலும் நல்லா மரியாதை இருக்கு. அந்த மாதிரி எல்லாருமே வந்து வச்சுக்கேன். இப்போ வேற எதனா தொழில் செய்கிறவங்க கூட பிஎல் படிச்சாங்கன்னா, ஒரு சட்டம் படிச்சாங்கன்னா நல்லா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சமுதாயத்துக்கு என்ன முயற்சியோ அதை பண்ணலாம். தொழில் வளர்ச்சியெல்லாம் மேம்படுத்தலாம். யாருக்கும் எதனா ஒரு பவர் நமக்கு எக்ஸ்ட்ரா பவர் வந்துடும். யார்கிட்ட ஒரு போய் ஏதாவது கேட்குறேன்னா அவன் பயந்து வேலை செஞ்சு கொடுப்பான். அதனால சட்ட விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி நம் சமுதாயத்தை முன்னேற்றத்துக்கு பொதுவான இயற்கை அந்த பொதுவான சிறிய சட்டங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அன்றாட வாழ்க்கை இந்த விஷயத்தெல்லாம் தேவைப்படும். இப்போ ஸ்டேஷனுக்கு போகிறோம், எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் போடுறான், எந்தெந்த கேஸ் தான் எஃப்ஐஆர் போடுறான், இப்போ டூ வீலரில் போடுறான், போலீஸ் மடக்குறான், அவன் இப்போ நம்ம பணம் கொடுத்துட்டு போகிறோம், அதெல்லாம் அதை பற்றி தான் எவ்வளோ கொடுக்கணும், அவன் பாடு இஷ்டத்துக்கும் கேட்பான், ஆயிரம் கூட ஐநூறு கே கொடுன்னு கேட்பான், அது எவ்வளோ கொடுக்கணும், எதுக்காக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் சும்மா அந்த லோ பேசிக் அடிப்படை சட்டம்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போதான் சமுதாயத்தை முன்னேற்ற முடியும். எல்லாத்துக்குமே பயந்துன்னு ஒரு போலீஸ் வரணும்னா நம்ம பின்னாடி திருப்பி இந்த பக்கமாக போயிடுறதுலாம் தப்பு. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பழக்கம் மூட பழக்கம்லாம் இருக்கக்கூடாது. இருந்தால் என்ன என்ன பண்ணுற போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். முன்னாடியே தெரிஞ்சால் நம்ம அவனுக்கு பயப்பட வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப மோசமான நிலையில இருக்கோம். இதெல்லாம் அந்த நிலை மாறணும். அந்த நிலை மாறணும்னா இளைஞர்கள்லாம் நிறைய சட்ட விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும். இளைஞர்கள்லாம் நிறைய சட்டம் படிக்கணும். நம்ம சமுதாயத்துல வழக்கறிஞர்களே ரொம்ப கம்மியா இருக்காங்க. மற்ற மற்ற சமுதாயத்தை காட்டி ரொம்ப கம்மியா இருக்காங்க. அதனால முயற்சிக்க நம்ம எல்லாம் முன்னே எல்லாமே நம்ம எல்லாமே சேர்ந்து அதுக்கு முயற்சி பண்ணணும். வாய்ப்புக்கு நன்றி. நன்றி.